வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல இனோவா போட்டாங்கல்ல, சூப்பரான வண்டிங்க, சோல்ட் ஆயிடுச்சு. திண்டிவனத்துல எடுக்கிறாங்க. ஷாப் வீடியோ போட்டு ரெண்டு வண்டி காலைல கொடுத்துட்டேன். இது மூணாவது வண்டிங்க. மூணாவது வண்டி இனோவா கொடுக்குறேன். வேற வண்டிங்க ஆள் வந்துருக்காங்க. வேகனார் ஒன்று போயிடுச்சு, இன்னொரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மூணாவது வண்டி இனோவா திண்டிவனத்துல இருந்து என் சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. வண்டி புக்கு கொடுக்குறேன், சாய் கொடுக்குறேன், அவர் கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
வாங்க சார்.
பேசுங்க.
வணக்கம், நாங்கள் திண்டிவனத்துலேருந்து வரோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா நாங்கள் வந்து காரு பார்க்கலான்ட்டு ஒரு ஐடியாவில் தான் இருந்தோம். பட் யூடியூப்ல பார்த்துட்டு இருந்தோம். சார்னுடைய எல்லா வீடியோஸுமே நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். இதுல இந்த வண்டி கொஞ்சம் ஓரளவுக்கு எங்களுக்கு பிடிச்சிருந்தது. ரீசனபிளான ப்ரைஸிங்காகவும் இருந்தது. உங்க நல்ல இருக்கு, வண்டி நல்லா இருக்கு, பிடிச்சிருந்து எடுத்துட்டோம். திருப்தியா எடுத்தோம், அவ்வளவுதான். ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தியா எடுத்திருக்கோம்.
சரி சார், நல்லபடியா வச்சுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
நன்றி நன்றி. இவ்வளவு சுத்தமா கொடுப்பாங்க. டொயோட்டா இனோவா நேத்து நைட்டு போட்டேங்க. ஃபுல் கேஷ் கட்டி நீங்க வண்டி எடுத்துட்டாங்க. நீங்க மட்டும் மூணு வண்டி இதை மாதிரி இருக்கும், மூணு வண்டி கொடுத்துட்டேன். நேற்று நைட்டு வீடியோ போட்டு காலையில ஆபீஸ்ல வந்து மூணு வண்டி இதை டெலிவரி ஆகுது. தர பொருளை தரமா கொடுப்போம், எல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். Bismillah Carsல எப்பவுமே பெட்டரா கொடுப்போம், பெட்டர் எல்லாம் கொடுக்க மாட்டோம். எப்பவுமே சுத்தமா இருக்குங்க நம்மள்ட்ட. சார் தான் ரொம்ப வருஷமா நம்ம போறாரு. அவர் தான் யூடியூப்பை பாக்குறது, அவர் தான் எடுத்தாரு. சாருக்கு வயசு எண்பது வயசு இருக்கும். எண்பது வயசு இருந்தாலும் நம்மள்ட்ட பார்த்து நம்மள்ட்ட தான் எடுக்கணும்னு அவங்க பசங்களை கூட்டுன்னு ஃபேமிலியோட வந்து வண்டி எடுத்துட்டாரு. திண்டிவனம் கிளம்புது. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். Bismillah Carsல எப்பவுமே பெட்டரா இருக்கணும் இல்லைங்க, குவாலிட்டியா இருக்கும், தெளிவா இருக்குங்க. நம்மள்ட்ட இருக்க வண்டி ஓம்னி இருக்குங்க, சாண்ட்ரோ இருக்கு, டிசைர் இருக்கு. இப்போதைக்கு கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், எல்லாமே தெளிவா இருக்கும். மஞ்சா இருக்கு, ஜெயிலோ இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா பொலியோரோ இருக்குங்க. தரமா கொடுப்போம். இந்த சேஸ் நம்பர் கூட செக் பண்ணி காமிப்பாங்க.
Double nine three six nine double one double one ஓகேங்களா? Double one double one.
கரெக்டா இருக்குங்களா? சரிங்க சார், பருப்பாச்சுங்க. வண்டி கிளம்பும் போதுங்க. கொடுத்தா நல்ல பொருள் தாங்க கொடுப்போம். வண்டி எடுத்துன்னு கிளம்புறாங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். எட்டே கால் லட்சத்துக்கு நேற்று வீடியோ போட்டேங்க. உடச்சி நான் வாங்கி கொடுத்தேன். ஏதோ என்னை நம்பி வந்தாரு. வயசுல பெரியவர் அவரு, என்னை நம்பி வந்தாரு. அவருக்கும் அனுபவம். ஒரு லாரி தொழில் செய்யறாரு, பத்து லாரிக்கு மேல வச்சுருக்காரு. அவர் என்ன நம்பி வந்தாரு. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் பேசி கண்டிப்பா வாங்கி கொடுத்தேன். திண்டிவனத்துல இருந்து வந்து வண்டி எடுத்துட்டாங்க. சரிங்க ஐயா, போயிட்டாங்க போயிட்டாங்க நல்லபடியா. சரிங்க சரிங்க சார், நான் போயிட்டாங்க. பாய். வண்டி கிளம்பும் போதுங்க. தர பொருளை தரமா கொடுப்போம் எப்பவுமே. நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்குற இடம் Bismillah Cars. குவாலிட்டியா இருக்கும், தெளிவா இருக்கும். நேர்ல வாங்க, எல்லாமே தெளிவா இருக்க வண்டிங்க மட்டும் தான் வரும். Bismillah Carsல பெஸ்டா இல்ல, குவாலிட்டினா நம்பர் ஒன்னா இருக்கும். எல்லாமே கரெக்டா இருக்கும். இந்த வண்டி கிளம்புதுங்க.
எப்படி இருக்கு பாருங்க. இன்ஜின் நாய்ஸும் கேட்காது, ஒண்ணுமே கேட்காது. வண்டி ஸ்டார்ட்ல தான் இருக்கு. ஏன்னா அது மாதிரி கொடுக்குறேங்க. நைட்டு போட்டேங்க, காலையில எடுத்துன்னு போறாங்க. இந்த கிளம்புதுங்க வண்டி. தரமா தரங்க, வராங்க, எடுத்துன்னு போயினே இருக்காங்க. இந்த கிளம்பிட்டாங்க. இண்டிகால வந்தாங்க அவங்க, திண்டிவனத்துல இருந்து வந்து எடுத்துன்னு போயிட்டாங்க. சரிங்க சார், நல்லபடியா போயிட்டாங்க. சரி சரி, நன்றி நன்றி சார். சரிங்க சார், thank you sir. கண்டிப்பா அனுப்பிச்சு விடுங்க. சரி சார், சரி, நன்றி. வண்டி எடுத்துட்டாங்க, கிளம்பிட்டாங்க. அவர் பையன் அது எல்லாம் ஃபேமிலியோட வந்தாங்க. மொத்தம் ஒரு ஏழு பேர் வந்தாங்க ஃபேமிலியோட, எடுத்துட்டாங்க. இண்டிகால வந்து இனோவா எடுத்துன்னு போறாங்க. ஒரு பெரிய ஆள் தான் அவர், வசதியான ஆள் தான் இருக்கிறாரு. வசதியான ஆள் வண்டி, வசதியான ஆள் எடுத்துன்னு போயிட்டாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், நம்பி வாங்க. நல்ல பொருள் தான் கொடுப்போம், நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன். இப்போ டிசைர் இருக்கு, சாண்டோ இருக்கு, ஓம்னி இருக்கு, இண்டிகா ஓம்னி இருக்கு, மான்சா இருக்கு, ஜைலோ இருக்கு, பொலேரோ இருக்குங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க. இடமே காலி ஆகி வந்துச்சு பாருங்க. மூணு வண்டி கொடுத்துட்டேன். நம்புறவங்க நல்ல பொருள் கொடுத்துருங்க. நேர்ல வாங்க, தரமா எடுத்துன்னு போங்க. வீடியோ பாருங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.